வேண்டிய காலம், மன உறுதி இருக்கக்கூடிய காலம், இதெல்லாம் வந்து எது அப்படின்னா, ஒவ்வொரு மனுஷனும் பிறந்தநாள் கொண்டாடுறோம் இல்லையா? அந்த பிறந்தநாள் கொண்டாடுறது தான் முக்கியமான ஆரம்ப புள்ளின்னு வச்சுக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இதுலேருந்து உங்களுக்கு ஒரு க்ளூ கிடைக்கும். அது வாழ்க்கை முழுக்க உங்களுக்கு பயனடையக்கூடியதாக இருக்கும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது சார்ந்த விஷயங்கள் டிஸ்கிரிப்ஷனில் யாராவது அனுபவிச்சிருந்தீங்கன்னா சொல்லுங்கள். இப்போது ஒருத்தருக்கு வந்து ஜனவரி ஒன்றாம் தேதி பிறந்திருக்காருன்னு வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு ஜனவரி ஒன்றாம் தேதி பிறக்கணும் அப்படிங்கும்போது நம்ம வந்து பத்து மாதம் ஒரு மனித உயிர் வந்து உற்பத்தி ஆகிறதுக்கான காலம் சொல்லுவோம் இல்லையா? அந்த பத்து மாத காலம் ஒரு தாயோட கருவறையில் இருக்கும். அப்போ அந்த பத்து மாத காலம்தான் வந்து ஒரு மனிதனுடைய சக்தி வாய்ந்த ஒரு காலமாக இருக்குது. அப்போ வருஷத்துக்கு பன்னிரெண்டு மாதம். அப்போ அந்த ரெண்டு மாதம் இருக்குல்ல, அந்த ரெண்டு மாதம் தான் நம்ம வந்து ஆயுளை உருவாக்கக்கூடிய காலமாக இதுக்கு முன்னாடி ஒரு கரு உருவாக்கிறதுக்கு முன்னாடி தேடும். எந்த கருவில் போய் ஆன்மீக ரீதியாக சொல்கிற மாதிரி இருந்தால் ஒரு ஆத்மா என்ன பண்ணும்னா எந்த தாயின் கருவறையில் போய் சேருவது அப்படிங்கிற மாதிரி தேடி அலையக்கூடிய ஒரு காலமாக வந்து இருக்கும். அதே மாதிரி அந்த ரெண்டு மாத காலம் வந்து தாயின் கருவறையில் இல்லாதனால சக்தி இல்லாத காலமாக இருக்கும். உணர்வு பெற்ற காலம் சொல்லலாம், சிவனுடைய காலம்னு சொல்லி சொல்லலாம். அப்போ அந்த காலம் தான் நம்ம வந்து கவனமாக இருக்கக்கூடிய காலம். அந்த காலம் எது அப்படின்னு சொல்லி நம்ம வருஷம் வருஷம் பார்த்துக்கணுமா? காலத்தையும் நேரத்தையும் எப்போ வந்து கவனிக்க சொல்லுவாங்கன்னா, நீங்கள் முக்கியமான விஷயத்தை செய்யும் போதோ, உங்களுக்கு எதிர்பாராத சூழ்நிலைகள் வித்தியாசமான நிகழ்வு நடக்கும் போதோ அந்த நேரத்தில் தான் நீங்கள் வந்து அந்த காலத்தை வந்து கவனிக்க வேண்டியிருக்கும். மீதி நேரத்தை கவனிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ ஒருத்தர் நல்ல வசதியாக செல்வாக்கோட வாழ்ந்துருக்காரு அப்படின்னா என்ன பண்ண மாட்டாங்கன்னா, எந்த விதமான சிந்தனையும் வச்சுக்க மாட்டாங்க. எது மேலேயும் ஒரு இது இப்படித்தான் இருக்கும் அப்படிதான் இருக்கும்னு யோசிக்கக்கூடிய தன்மைக்கு அவங்க போக மாட்டாங்க. காரணம் தேவையில்லை, எல்லா வசதியும் இருக்குது, நாமே அதை பற்றி யோசிக்கணும் அப்படிங்கிற நினப்பில் அவங்க இருப்பாங்க. இதே ஒருத்தர் சக்தியே இல்லை, வசதியே இல்லை அப்படின்னா எல்லாத்தையுமே யோசிப்பாங்க. எப்படி போனால் நல்லா இருக்கும், எப்படி சம்பாதிக்கலாம், என்ன பண்ணலாம், எங்கேயாவது சாமி கூட போகலாமா, இல்லை யார்கிட்டயாவது அறிவுரை கேட்கலாமா, அட்வைஸ் கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யோசிப்பாங்க. அப்படி யோசிக்கக்கூடியவங்க யோசிக்காதவங்க இது ரெண்டு விதம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி தான் இருக்கிறப்போ நீங்கள் வாழ்நாள் முழுக்க சந்தோஷமாக வாழ்ந்துட்டே இருக்கலாம். எங்காவது உங்களுக்கு துன்பம் வருகிற மாதிரி தெரிஞ்சுன்னா அந்த காலத்தை தெரிஞ்சுக்கணும். அதிகபட்சம் தொண்ணூறு பர்சன்டேஜ் பக்கம் மேக்சிமம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த உயிர் உடல் விட்டு வெளியே போகுது இல்லையா, அது மேக்சிமம் அந்த ரெண்டு மாத காலத்துக்கு தான் போகும். எப்போது தாயுடைய கருவறையில குழந்தை இல்லாமல் இருந்துச்சோ அந்த ரெண்டு மாத காலத்துக்கு தான் அதிகமான பேருக்கு உயிர் வந்து வெளியே வந்து உடம்பு விட்டு போகுது. அந்த நேரத்தில் வரக்கூடிய நோய் தன்மைக்கு, அந்த நேரத்தில் வரக்கூடிய பிரச்சனைக்கு, அந்த நேரத்தில் வரக்கூடிய உங்கள் தொழில் சார்ந்த பிரச்சனைக்கு, இதில் தான் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய பேர்த்துக்கு அந்த ரெண்டு மாத காலத்தில் தான் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து அதிகமாக வரும். அந்த பிரச்சனையை நீங்கள் சமாளித்து வந்துட்டீங்க அப்படின்னா புதிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க தொடங்கும்.
எப்போது கருவறையில வந்து முதல் உயிர் தோன்றுதோ அந்த நேரத்திலிருந்து அந்த ரெண்டு மாதம் முதல் உருவாகி அந்த ஹார்ட் பீட் தெரியும் இல்லையா, அந்த காலத்துக்குள்ள நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக நான் அச்சீவ் பண்ணேன் அப்படின்னு சொல்லி வருஷம் வருஷம் சொல்லுவாங்க. அது எப்படி எனக்கு ஹார்ட் பீட்டை உருவான அந்த தேதியெல்லாம் எனக்கு தெரியும், எப்படி எனக்கு தெரியும்? குத்து மதிப்பாக அதுதான் ரெண்டு மாதம் சொல்கிறது. அப்போ அந்த ரெண்டு மாதம் எப்போ ஆபத்து, எப்போ டெவலப் ஆகி போகுது. ஒரு பட்டு பூச்சி சரிங்களா, ஒரு கூடுக்குள்ளே இருந்து சிறகடிச்சு பறக்கிறதுக்கு வரும்ல, அது மாதிரி நாமளும் ஒரு கர்ப்பத்துக்குள்ளே போய் வர்றதுக்கு முன்னாடி அந்த ரெண்டு மாத காலம் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு மாத காலம் தான் நீங்கள் பர்த் டேட் கொண்டாடுறீங்கல்ல, அந்த தேதி கண்டு கண்டுபிடிக்கணும். அதில் தமிழ் தேதி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சது அப்படின்னா ரொம்ப சூப்பர். அது நட்சத்திரம். நம்ம தமிழர்கள் வந்து மிக சிறந்த அறிவாளிகள். வானிலையில் நட்சத்திரத்தை எடுத்து வச்சாங்க. எதுக்காகனா மனிதன் உருவாக்கக்கூடிய கால அளவு கூட மாறி போயிடும், ஆனால் பிரபஞ்சத்தில் உருவாக்கக்கூடிய கால அளவு மாறாது. அப்போ எந்த நட்சத்திரத்தில் நீ பிறந்தாயோ அதுவே உன்னுடைய பிறந்த தேதியாக குறிப்பிட்டுக் கொள். அந்த தேதியிலிருந்து அந்த நாளிலிருந்து இரண்டு மாத காலம் வந்து தாயின் கருவில் உருவாகாத காலம். அப்போ ஜனவரி ஒன்றாம் தேதி தான் உங்களுக்கு பிறந்த நட்சத்திரமாக இருக்குதுன்னு வச்சுக்குவோம். அந்த ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து பிப்ரவரி ஒன்று, அதுக்கப்புறம் மார்ச் ஒன்று, ஜனவரி டு பிப்ரவரி மார்ச் அப்படிங்கும்போது முப்பது முப்பது நாள் கணக்கு பண்ணோம்னா பிப்ரவரி இருபத்தெட்டாக இருந்ததுன்னா மார்ச் ரெண்டாம் தேதி வரைக்கும் இரண்டு மாத காலம் வந்து தாயின் கருவறையில் ஜனனம் உருவாகாத காலம்.
மார்ச்.
அப்போ சில பேர் ஒம்பது மாதத்துலேயே பிறந்துடுறாங்களே, சில பேர் எட்டு மாதத்துலேயே பிறந்துடுறாங்களே, ஏழு மாதத்துலேயே பிறந்துடுறாங்களே. அந்த ஒம்பது மாதத்துலேயே எட்டு மாதத்துல பிறக்கிறவங்களுக்கு அந்த முழுமைய தன்மை அடையாத போது அதுக்கு தகுந்த மாதிரி உடம்புல ஆல்ரெடி வந்து பாதிப்புகள் வந்து வந்திருக்கும். அப்படி பார்க்கும்போதும் நீங்கள் அந்த பத்து மாத கணக்கு எடுத்து வச்சு பார்த்துக்கிறது பெஸ்ட்டு, சரிங்களா? குறிப்பிட்ட ரெண்டு மாதம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அளவு வந்து மாறும். அந்த ரெண்டு மாத காலத்தில் ஒருவேளை உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு அப்படின்னா, எப்போ ஜனவரி ஒன்றாம் தேதி பிறந்த நாள் கொண்டாடினா ஜனவரி டு பிப்ரவரி ஒன்று, மார்ச் ஒன்று, அந்த ரெண்டு மாத காலத்துக்குள்ளே உடம்பு சரியில்லாமல் போச்சு அப்படின்னா அந்த நேரத்தில் மன உறுதியோடு இருக்கணும், பயப்படக்கூடாது. நல்லபடியாக இறைவனை வணங்கி நீங்கள் வந்து அடுத்த நிலைக்கு உயர போறீங்கன்னு அர்த்தம். சக்தி நிலைக்கு அடுத்த நிலைக்கு உயர போறீங்கன்னு அர்த்தம். அப்போ சோர்வு ஊற்றாத என்ன பண்ணணும்னா அது ஏற்கனவே சக்தி குறைவான மாதங்களாக வந்து இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் வந்து என்ன ஆயிடும், சோர்வு விடும்போது உங்களுக்கு பிரச்சனை வந்து வரும். இது உதாரணத்துக்காக சொன்ன மாதங்கள். இது மாதிரி ஒவ்வொருத்தருடைய பிறந்த நாட்களையும் வச்சு நாம் வந்து அந்த மாதங்களை வந்து எடுத்து நீங்கள் வந்து பார்த்தா நேரத்தில் நீங்கள் தயாரிக்க முடியும். இது போக திடீர்னு வேலை இல்லாமல் ஒரு சிலருக்கு அந்த அந்த மாதிரி போகும். பிறந்த நாள் கொண்டாடிங்க, பிறந்த நாள் கொண்டாடினப்பா கொண்டாடினதுக்கப்புறம் பார்த்தோம்னா திடீர்னு எனக்கு வேலை இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு. ஒரு சிலருக்கு தீபாவளி அன்னைக்கு பிறந்த நாள் வரும். அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, வருஷம் வருஷம் தீபாவளி முடிஞ்சதுன்னா எனக்கு திடீர்னு ஒரு விஷயம் நடக்கும். நடந்த உடனே புதுசாக நான் ஏதோ ஒரு வேலை செய்வேன், செய்யாமல் இருந்ததே இல்லை, வருஷம் வருஷம் புதுசாக ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணுவேன் தீபாவளி வந்தாலே அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, அவங்க பிறந்த நாள்ல இருந்து அந்த ரெண்டு மாத காலம் புதிதாக உருவாகக்கூடிய காலமாக வந்து இந்த பிரபஞ்சம் வந்து இயங்கிட்டே இருக்கும்.
அந்த காலம் தான் கவனமாக இருக்கக்கூடிய காலம். அந்த காலத்தில் வந்து உங்களுக்கு பிரச்சனை வந்தோடனே ரொம்ப சோர்வுற்று, மனசோர்வுற்று, தயங்கி போய் வருத்தப்பட்டு ரொம்ப பண்ணீங்கன்னா துக்கம் அதிகமாகி உடம்பு நிலை பாதிக்கப்படும். பிரச்சனைகளை பார்த்து பயந்தீங்க அப்படின்னா பிரச்சனை வந்து ஜெயிச்சு வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்காம வந்து போய் ரொம்ப சிக்கல் உருவாக்கக்கூடிய இதாக இருக்கும். இப்படி நீங்கள் என்ன பண்ணணும், ஒவ்வொரு வருடமும் அந்த ரெண்டு மாத காலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்களை நீங்கள் சக்தியாக உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். தாயின் கருவறைக்குள் உருவாகாத காலம்னா பிறந்த நாள் கொண்டாடியதிலிருந்து அறுபது நாட்கள். பிறந்த நாள் என்னைக்கு நம்ம பிறந்தோம்ல, இன்னைக்கு தான் பிறந்திருக்கிறோம், அப்போ இதுக்கு மேலே அப்படி வச்சு வரோம், உண்மைதான். இன்னைக்கு தான் பிறந்திருக்கிறோங்கும் போது அந்த ரெண்டு மாதம் அப்படிங்கிறது அதுக்கு முன்னாடி பத்து மாதம் கணக்கு பண்ணோம்னா பின்னாடி போகும்போது பார்த்தோம்னா இந்த ரெண்டு மாதம் விட்டு தான் நீங்கள் உருவாயிருப்பீங்க. ரிவர்ஸ் போய் பார்த்தீங்கன்னா அப்போ ஜனவரி மாதம் ஒருத்தர் பிறந்திருக்கிறாங்க, எப்போ வந்து கரு உருவாயிருக்கும் அவருக்கு? பிப்ரவரி மாதம் மார்ச் மாதம் உருவாயிருக்குமா?
ம்.
இப்போ மார்ச் மாதம் தான் கரு உருவாயிருக்கும். அதுலேருந்து பத்து மாதம் கணக்கு பண்ணாதான் ஜனவரியில் குழந்தை பிறக்கும், குழந்தை பிறக்கும், குழந்தை பிறக்கும்.
உருவ பறக்கும். ஆ.
அப்போது ஜனவரி பிப்ரவரி இந்த ரெண்டு மாதத்துல வந்து தாயின் கருவில் உருவாகாத காலத்துக்குனால நம்ம உடம்புல சக்தி இல்லாமல் இருக்கும். அதுக்கு தான் தலை போட்டுக்கிறேன். இந்த நாட்களில் தான் நிறைய பேருடைய உடலை விட்டு ஆத்மா வந்து வெளியே போகும். சக்தி குறைவாக இருக்கிற சமயத்தில் இந்த வயசானவங்க நிறைய இருக்கிறதுக்கு இன்னும் தியானம் பண்ணக்கூடியவங்களுக்குலாம் அந்த காலத்தில் வந்து தானாகவே வெளியே வந்து பறந்து போகும். அதனால நீங்கள் வந்து இந்த மாதிரி காலத்தில் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, பயப்படக்கூடாது, சரிங்களா? உங்களுக்கு அப்படி ஏதாவது மருத்துவ ஆலோசனை வேணுனாலோ இல்லது ஜாதக ரீதியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலோ வாட்ஸ்அப்பில் நீங்கள் நம்பரை தொடர்பு கொண்டு அதுக்கான கட்டணத்தை கட்டி தெரிஞ்சுக்கலாம். அது சொல்லும் போது உங்களுக்கு அந்த ரெண்டு மாத காலம் எது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லுவேன். அந்த காலத்தில் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், நீங்கள் தன்னம்பிக்கையோடு வாழ்ந்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். நீங்கள் புதிய சக்தியை பெறப்போறதுன்னு தான் சொல்கிறேன் ஒழிய ஆபத்தில் மாட்டிக்க போறேன்னு சொல்ல வரல. ஒவ்வொருத்தரும் புதிய சக்தியை பெறக்கூடிய காலம். அதாவது உங்களுக்கு அந்த ரெண்டு மாத காலம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தொடர்பு கொள்ளுங்க. அதாவது உங்களுக்கு அந்த ரெண்டு மாத காலம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தொடர்பு கொள்ளுங்க. நான் நிச்சயமாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். டிஸ்கிரிப்ஷன்லேயே கூட நீங்கள் உங்கள் பிறந்த தேதி போட்டீங்கன்னா நான் உங்களுக்கு கமெண்ட்ஸ்லேயே உங்களுக்கு சொல்லுவேன் நான், சரிங்களா? அனுப்பிச்சு வைக்கிறேன். இந்த காலம் வந்து உங்கள் சக்தியை உருவாக்கிக்கூடிய காலம், மறந்துடாதீங்க. இதை போய் ஆபத்தான காலம் நினச்சி என்ன பண்ணிக்காதீங்க, மைண்டில் கிரியேட் பண்ணிட்டு வருஷம் மூணு மாதம் வந்துன்னா பயந்து பயந்து உட்காரக்கூடாது. ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு மனிதனும் புதுசு புதுசாக உருவாகக்கூடிய காலம் வந்து அந்த ரெண்டு மாதம். அதை சரியாக பயன்படுத்தினா அடுத்தடுத்த வெற்றி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.